எல்லாம் நடக்க வேண்டி, அற்புத கீர்த்தி வேண்டி அவையோரை வரவேற்க வருகிறார் நம் மதுரை நகரத்தார் சங்கத்தின் செயலாளர் எஸ் சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். நகரத்தார் பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நமது நகர விடுதியில் காலை உணவு திட்டம் சிறப்பாக ஆரம்பித்து தொடர்ந்து நடைபெற உள்ளது. நமது விடுதியில் புதிய பத்து டீலக்ஸ் ஏசி அறைகள் மற்றும் லிப்ட் வசதி ஏற்படுத்தியவுடன் அதிகமான அளவு வெளியூரில் இருந்து நகரத்தார் பெருமக்கள் இங்கு வந்து தங்குகின்றனர். அவர்களின் வசதிக்காக காலை உணவு திட்டம் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடத்தின் முதல் நாளான இன்று முதல் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த நிகழ்விற்கு தலைமை உரையாற்ற வந்துள்ள மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் ஆற்றல் மிகு திரு ஆர் எம் வைரவன் அவர்களை வரவேற்கின்றேன். எடுத்த காரியத்தை திறம்பட முடிக்கும் செயலாற்றல் மிக்கவர். அன்னதான ட்ரஸ்டை தொடங்கி வைக்கும் மதுரை நகரத்தார் சங்கத்தின் மேனாள் தலைவர் திரு முத்துப்பனானா கண்ணப்ப செட்டியார் அவர்களை வரவேற்கின்றேன். அவர்கள் விடுதியின் வளர்ச்சி பணிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து வருகின்றார்கள். வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கும் சென்னை கமலா சினிமாஸ் அதிபர் திரு பி என் சி டி வள்ளியப்பன் அண்ணன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதிக நாட்கள் அவர்கள் சென்னையில் இருந்தாலும் நமது விடுதியின் செயல்பாடுகளை ஆர்வத்துடன் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். இன்முகத்திற்கு சொந்தக்காரர் திருச்சி நகரத்தார் சங்கத்தின் மேனாள் தலைவர் திரு ஆர் திருநாவுக்கரசு அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவர் மிக பெரிய நன்கொடையாளர். தனது சொந்த ஊரான மதகுபட்டியில் திருமண மகால், மருத்துவமனை ஆகியவற்றை நகரத்தாருக்காக தொடங்கி நடத்தி வருகிறார்கள். திருச்சி நகரத்தார் சங்கத்தின் மேனாள் தலைவர் திரு கிளாசிக் ஆதப்பன் அவர்களை வரவேற்கின்றேன். மாத்தூர் கோயில் சொத்து பாதுகாப்பு குழுவில் இருந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். நீர்த்தேக்கங்களுக்கான நீர் எந்திரவியல் உபகரணங்கள் தயாரிப்பில் வல்லுநராக திகழ்கின்றார். திருச்சியில் இவர் நிறுவியுள்ள Classic Institute of Skills Development இவரது நீண்டகால கனவின் வெளிப்பாடு. Thiru Hari Thiyagarajan, chairman, Thiagaraja Engineering College அவர்கள் நமது சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு இன்ஜினியரிங் மற்றும் பிகாம் சீட் வருடா வருடம் அளிக்க முன்வந்து முன்வந்துள்ளார்கள். அவர்கள் கல்லூரியில் சீட் வாங்குவது எவ்வளவு சிரமம் என்று நமக்கு தெரியும்.
அவர்களுக்கு இத்தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்வு அடைகின்றேன். மேலும் அவர்களது கடும் வேலை பளுவுக்கிடையில் நாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இங்கு வந்து இவ்விழாவில் கலந்து கொண்டமைக்கு நன்றி கூறி அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சென்னை வாழ் நெற்குப்பை நகரத்தார் சங்கத்தின் மேனாள் தலைவர் திரு வி எல் வைரவன் அவர்கள் வந்துள்ளார்கள். இத்திட்டத்தின் ஆணிவேர் இவர்கள் என்றால் மிகையாகாது. தலைவர் அவர்கள் இத்திட்டத்தை கூறியவுடன் சில தினங்களுக்குள் ஸ்ரீ மீனாட்சி அன்னதான ட்ரஸ்ட் என்ற அமைப்பை இருபது உபயதாரர்கள் கொண்டு அதற்கான செயல்பாட்டினை ஏற்படுத்திவிட்டார்கள். அவர்கள் எடுத்த காரியத்தை திறம்பட முடிக்கக்கூடியவர்கள். நாங்கள்லாம் அந்த சென்னைக்கு வந்து தெப்பக்குளம் காவல் நிலையத்தை காலி செய்வது சம்பந்தமாக அங்கே சென்றோம். அப்போ அவர்கள் வீட்டுக்கு சென்றோம். அது ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் மத்தியானம் எங்களுக்காக சீட்டெல்லாம் புக் பண்ணி அந்த அளவுக்கு எங்களை சிறப்பாக கவனித்தார்கள். சென்னையிலே நல்ல ஒரு நல்ல மனிதர், பழகுவதற்கு இனிமையானவர். அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடை அடைகின்றேன். இந்த நிகழ்விற்கு தூண்களாக விளங்கும் ட்ரஸ்ட் அன்னதான உபயதாரர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி வரவேற்கின்றேன். ஒரு இருபது பேர் இருக்காங்க, நம்ம அவ்வளவு பேரையும் வாசிக்கல, தலைவர் அவர்கள் வாசிப்பாங்க. ஏன்னா நேரம் கருதி நான் வந்து இருபது என்று சொல்கிறேன். அந்த இருபது பேரையும் தலைவர்கள் இப்பொழுது வாசிப்பார்கள். அவர்கள் அனைவரையும் ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் இந்த திட்டத்தை நாம் கொண்டு செல்வோம். அதற்கு நமது ஆதரவையும் மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு கரகோஷத்தின் மூலம் தெரிவிக்க வேண்டுகிறேன். சமீபத்தில் நடந்த வைரவன் கோயில் தேர்தலில் வெற்றி பெற்ற நிர்வாகிகள் வந்துள்ளார்கள். அவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அனைவரையும் வரவேற்கின்றோம். இந்நிகழ்விற்கு திரளாக வந்திருக்கும் நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், மேனாள் நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், ஊடக நண்பர்கள் ஆகிய அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.